Hi friends, இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் புளி கரைச்சி அதில் தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து குழம்பு வடகம், குழம்பு தாளிக்கிற வடகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வடகம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கிக்கோங்க தக்காளியை. ஓகே, அப்படியே இருக்கட்டும். இப்போ தானே இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் எப்படி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றியாச்சு. இப்போ வந்து குழம்பு கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு வந்து இந்த அளவு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, குழம்பும் நல்லா கொதிச்சு வந்துட்டு மாங்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இப்போ சின்ன மீன் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா சின்ன மீன் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சின்ன மீன் தான் வாங்கியிருக்கோம் நாங்கள். மீன்லாம் இப்போ இதில் போட்டு சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க.
கொதிக்கிறது தெரியுதா? ஓகே. இங்கே பாருங்கள், குழம்பு இப்படி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா. இதோட வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே போட்டோம்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். மீன் குழம்புக்கு வந்து நாங்கள் கருவேப்பிலை மல்லியெல்லாம் போட மாட்டோம், ஏன்னா டேஸ்ட்டு மாறிடும். நாங்கள் அதுக்கு வந்து கருவேப்பிலை மல்லி போடாமல் தான் செய்வோம். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும்.